கரூர் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு குடும்பங்களுடன் சந்திப்பு விஜய் அவர்கள் அளித்த வாக்குறுதி விவரம். கரூர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்த விஜய் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சியினர் தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் வெற்றி கழகம் சார்பில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. மேலும் காயமடைந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. மேலும் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரத்தில் அரசியல் சதி இருப்பதாக தவெக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு வருகை தந்து கரூர் மாவட்ட காவல்துறையினரிடம் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் மற்றும் கோப்புகளை பெற்றுக்கொண்டு விசாரணை தொடங்கினர். இதற்கிடையே கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பங்களை விஜய் அவர்கள் இதுவரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கவில்லை என்று அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்தது பேசு பொருளானது. இதனை அடுத்து விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் காணொலி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்பொழுது காவல்துறையினரிடம் முறையாக அனுமதி பெற்று விரைவில் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று உறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அனுமதி வழங்க கோரி காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் கரூரில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் காவல்துறையினர் விஜய் அவர்களுக்கு அனுமதி வழங்கவில்லை என தவெக தரப்பிலிருந்து தெரிவித்தனர். இந்த சூழலில் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து நேரில் சந்தித்து பேச திட்டமிட்டப்பட்டது. அதன்படி கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மாமல்லபுரத்திற்கு வருகை தந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களை நேரில் சந்தித்து பேச உள்ளனர். இதற்காக தவெக நிர்வாகிகள் அதிகாலையிலே பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களை ஐந்து தனியார் சொகுசு பேருந்துகள் மூலம் சென்னைக்கு அழைத்து வந்தனர். பின்னர் விஜய் அவர்கள் கடந்த ஒரு மாதம் கழித்து இன்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்பொழுது முப்பத்தி ஏழு பேரின் குடும்பங்களை சேர்ந்த இருநூத்தி முப்பத்தைந்து பேரின் தனித்தனியாக அறைகளில் சந்தித்து அவர்களது கோரிக்கைகளை கேட்டு அறிந்தார். கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களை விஜய் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய போது அவர்களுடைய மருத்துவ செலவுகள், குழந்தைகளின் கல்வி செலவுகள் ஆகியவற்றை தானே ஏற்க உள்ளதாகவும் வேலைவாய்ப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தரப்படும் எனவும் உறுதியளித்தார். இந்த உதவிகள் அனைத்தும் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என விஜய் அவர்கள் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.